வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. யாருமே இல்லாத இந்த செங்கோட்டை ரயில் நிலையத்தில் இப்போ நம்ம இருக்கோங்க. யாருமே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இங்கே செங்கோட்டையிலிருந்து முதல் முதலாக கிளம்பக்கூடிய ட்ரெயின், செங்கோட்டையில் இருந்து இல்லை, செங்கோட்டை வழியாக கிளம்பக்கூடிய ட்ரெயினில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்க போகுது. ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வெறிச்சோடி இருக்கக்கூடிய ஒரு நிலை தான். ஏன்னா தென்காசியிலேயே பெரும்பாலான மக்கள் ஏறிவிடக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதுனால இப்போது நம்ம செங்கோட்டையிலிருந்து ஒரு முக்கியமான ரயிலில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்க போகுது. செங்கோட்டையிலிருந்து காயங்குளம் வரைக்குமே நம்முடைய ரயில் பயணம் அப்படிங்கிறது இருக்க போகுது. 65 ரூபா டிக்கெட் அப்படிங்கிறது இருக்குது. இப்போது ஒரு பையன் டிக்கெட் போட்டார். ஆக்சுவலாக அவன் வந்து வேலை பார்க்கக்கூடிய தன்னுடைய அக்காவுக்கு பாதுகாப்பாக வந்திருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ அப்படியே நம்ம செகண்ட் பிளாட்ஃபார்ம் போய் நம்முடைய ட்ரெயினில் ஏறணுங்க. இப்போ குளிர்ச்சியான சூழ்நிலை அப்படிங்கிறது செங்கோட்டை ரயில் நிலையத்தில் நிலவி கொண்டு இருக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் அவ்வப்போது சாரல் மழையும் பெய்யக்கூடிய ஒரு காட்சி அப்படிங்கிறதும் இங்கே இருக்குது. இந்த படி வழியாக ஏறி நம்ம செகண்ட் பிளாட்ஃபார்ம் நோக்கி நம்ம போக போகிறோம். இந்த பயணம் அப்படிங்கிறது ஒரு சிறிய பயணமாகத்தான் நிச்சயமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே நம்ம மதுரையில் இருந்து செங்கோட்டை வரைக்குமே ஆப்ரேட் ஆகக்கூடிய மயிலாடுதுறை செங்கோட்டை ரயிலை பயன்படுத்திட்டோம். இப்போது நம்ம கிளம்பக்கூடிய ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாலருவி எக்ஸ்பிரஸ். இந்த பாலருவி எக்ஸ்பிரஸில் தூத்துக்குடியில் இருந்து எர்ணாகுளம் வரைக்குமே, சாரி கோட்டயம் வரைக்குமே நம்ம ட்ராவல் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவை நான் போட்டிருந்தேன். ஆனால் இன்றைக்கி நம்ம போகக்கூடியது ஒரு வேலை இருந்ததன் காரணமாக தூத்துக்குடியில் இருந்து கிளம்பி வரக்கூடிய இந்த ரயிலில் செங்கோட்டையில் ஏறி செங்கோட்டையில் இருந்து காயங்குளம் வரைக்குமே நம்ம போக போகிறோம். லிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணியாச்சு. லிஃப்ட்டு வந்தோம்னா கீழே இறங்கிடலாம். ஏன்னா இன்றைக்கி ட்ராவல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்தது. இப்போது நம்ம லிஃப்ட்டுக்குள்ளே இருக்கோங்க. கீழே போயிட்டோம் அப்படின்னா டேரெக்டாக செகண்ட் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது நமக்கு வந்துடும். இந்த செகண்ட் பிளாட்ஃபார்மில் இருந்து தான் நம்முடைய ட்ரெயின் ஆனது ஆப்ரேட் ஆக போகுது. இங்கே வரக்கூடிய அந்த ரயிலுக்கு பின்னாடி பேங்கர்ஸ் அப்படிங்கிறதையும் மாட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது தென்காசி திருநெல்வேலி வழியாக வர்றதுனால 18 பெட்டிகளை கொண்ட ரயிலாகத்தான் இயங்கும். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது ஒரு டவுன் பஸ் மாதிரிங்க. கிட்டத்தட்ட 10 அன்ரிசர்வ்டு கோச் அப்படிங்கிறது இருக்கிறது. முன்னாடி 5 பின்னாடி 5 அன்ரிசர்வ்டு கோச்சில் ஏறி நம்ம நிச்சயமாக தூங்குறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். ஏன்னா இது ஒரு திங்கட்கிழமை, அதிகப்படியான மக்களினுடைய நடமாட்டம் இல்லாத காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பாலருவி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது தூத்துக்குடியிலிருந்து கிளம்பி பாலக்காடு வரைக்குமே இயங்கக்கூடிய ரயில். ஆரம்பத்தில் இந்த ரயிலானது திருநெல்வேலி வரைக்கும் தான் இயங்குச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போது அது தூத்துக்குடி வரைக்குமே நீட்டிக்கப்பட்ட ரயிலாக இருக்கிறது.
இந்த ரயிலில் தான் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்க போகிறது. தூத்துக்குடியில் இருந்து கிளம்பி திருநெல்வேலி, திருநெல்வேலியில இருந்து அம்பாசமுத்திரம், சேரன் மாதேவி வழியாக வரக்கூடிய ரயில். அது மட்டும் இல்லாமல் இந்த ரயிலானது எல்லா நிறுத்தங்கள்லையும் கிட்டத்தட்ட நின்று செல்லக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டருக்கு நம்ம பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. கோச்சை பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது அப்படின்ட்டு. காலை வணக்கம் நண்பர்களே. இப்போது நம்ம காயங்குளம் ஜங்ஷன் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டோம். காயங்குளம் ஜங்ஷன் அப்படிங்கிறது ஆலப்புழா போகிற அந்த லைனும் கோட்டயம் போகிற அந்த லைனும் பிரியக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால தான் இப்போது காயங்குளம் வந்துட்டோம். அடுத்த ஒரு வீடியோவில் நான் வேறு ஒரு ரயிலோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி.